வணக்கம், இது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று 200 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யும் சாத்தியம். அனர்த்தங்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 31ஆக அதிகரிப்பு. தற்போதைய அனர்த்த நிலைமை தொடர்பில் ஜனாதிபதி விசேட கலந்துரையாடல். தெதுருஓயாவின் நீர்மட்டம் வெள்ள மட்டத்தை அண்மித்தது. களு, களனி, நில்வலா, கிங் கங்கைகளின் நீர்மட்டமும் சடுதியாக அதிகரிப்பு. கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு அறிவுறுத்தல். 4 மாவட்டங்களுக்கு மண் சரிவு தொடர்பில் சிவப்பு அபாய எச்சரிக்கை. மரம் முறிந்து வீழ்ந்தமையினால் கரையோர களனிவெளி ரயில் மார்க்கத்திற்கு பாதிப்பு. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் 3 நாட்களுக்கு இடம்பெற மாட்டாதென அறிவிப்பு. நாட்களாக பெய்து வரும் கடும் மழை, பலத்த காற்று காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை நாட்டினுடைய பெரும்பாலான பகுதிகளிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பல வீதிகள் வெள்ள நீரில் மூழ்கி இருக்கின்றன. அதே போன்று மரங்கள் முறிந்திருக்கிறது. பல இடங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை, அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல அனர்த்தங்களும் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக மண் சரிவினால் வீதிகள் தடைப்பட்டிருக்கிறது, போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மரங்கள் வீடுகளில் முறிந்து விழுந்திருக்கிறது. அத்தோடு இதுவரை இந்த சீரற்ற வானிலையில் சிக்கி 34 பேர், மன்னிக்கவும் 31 பேர் உயிரிழந்துள்ளதாக நமக்கு இதுவரை அறிய கிடைக்கிறது. இதுவரை 14 பேர் காணாமற் போயிருக்கிறார்கள். அவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்தும் தீவிரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த வகையிலே உங்களுக்கு நாங்கள் ஒரு பொறுப்பான ஊடகம் என்ற வகையிலே கூறிக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. குறிப்பாக தற்போது சீரற்ற வானிலை, குறிப்பாக பல கங்கைகளுடைய நீர்மட்டம் அதிகரித்திருக்கிறது. பல வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மரங்கள் முறிந்து வீழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மரங்கள் இருக்கின்ற இடத்திலே உங்களுடைய வாகனங்களை நீங்கள் நிறுத்த வேண்டாம். மரங்கள் இருக்கின்ற இடங்களில் நீங்கள் செல்ல வேண்டாம். அதே போன்று மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து உங்களுடைய வீடுகள் அந்த பகுதிகளில் இருக்குமாயின் அந்த வீடுகளில் இருந்து உடனடியாக இப்போதே வெளியேறுமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக பாதுகாப்பான இடங்களை நோக்கி நீங்கள் சென்றால் எங்களுடைய உயிரை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இதுவரை நாங்கள் அறிந்த வகையிலே 31 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 14 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். எனவே பொறுப்பாக செயற்படுங்கள், உணர்ந்து செயற்படுங்கள். இது மிக முக்கியமான ஒரு அறிவித்தல், உங்களுக்கு வழங்க வேண்டிய மிக முக்கியமான அறிவித்தல். அதை போன்று நாங்கள் உங்களுக்கு தொலைபேசி இலக்கங்களையும் உங்களுக்கு அறிய தருகிறோம். ஏதாவது பிரச்சனைகள், அனர்த்தங்கள் ஏற்படுமாயிருந்தால் நீங்கள் அந்த தொலைபேசி இலக்கங்களுக்கும் தொடர்பினை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
நான் குறிப்பிட்டது போல 31 பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள், 14 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். கடந்த 17ஆம் தேதி முதல் இன்று வரை இந்த உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கிறதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கிறது. கனமழையால் 17 மாவட்டங்கள், 25 மாவட்டங்களில் 17 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. 1158 குடும்பங்களைச் சேர்ந்த 4008 பேர் இதுவரை இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 3 வீடுகள் முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. 381 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றன. 5 பாதுகாப்பு மையங்களில் 131 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கிறது. அனர்த்த நிலைமைகள் ஏற்படின் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 117 எனும் தொலைபேசி எண்ணுக்கு தெரிவிக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கிறது. உங்களுக்கு ஏதாவது ஒரு அனர்த்த நிலைமை இருக்குமாயின் 117, அதாவது 117 என்ற அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அழைப்பினை ஏற்படுத்தி உங்களுடைய அனர்த்த நிலைமைகளை அறிவிக்கக்கூடியதாக இருக்கும். இதேவேளை மண்மேடு சரிந்தமையால் ரயில் போக்குவரத்து சேவைகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நானுஓய ஹட்டன் இடையே ஏற்பட்ட மண் சரிவால் மலையக மார்க்கத்திலான ரயில் போக்குவரத்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கிறது. இதனுடைய தற்போதைய அனர்த்த நிலைமை தொடர்பில் பாராளுமன்றத்திலும் இன்று விவாதிக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த கலந்துரையாடல் பாராளுமன்றத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தார்கள்.
අද අපි තීන්දුවක් ගත්තා ඉක්මනින් මේ දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුව, ප්‍රාදේශීය සම්බන්ධීකරණ කමිටුව කැඳවලා අවදානම් තත්ත්වය සම්බන්ධයෙන් තොරතුරු අරගෙන ඉක්මන් මැදිහත් වීමක් සිදු කරන්න සාකච්ඡා කරා.
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு மற்றும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுக்களை அழைத்து அனர்த்தம் தொடர்பான தகவல்களை பெற்று உடனடியாக தலையீடு செய்வது தொடர்பில் இன்று கலந்துரையாடினோம்.
ඒ අනුව අපේ මහජන ආරක්ෂක ඇමතිතුමා අද නුවරට මේ මොහොතේ පිටත් වෙනවා.
அதற்கமைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கண்டிக்கு விஜயம் செய்ய உள்ளார். கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுடன் கலந்துரையாடி தேவையான நடவடிக்கைகளை அவர் எடுக்கவுள்ளார்.
ඒ දිස්ත්‍රික්කය සම්බන්ධීකරණ කමිටුව කටයුතු කරා. ඒ වගේම බදුල්ල දිස්ත්‍රික්කයේ අපේ ජෙනරාල් අමාත්‍ය ජෙනරල් අනුර ජයසේකර මැතිතුමාත් අපිත් සම්බන්ධ වෙලා සවස් බලාපොරොත්තු වෙනවා.
பதுளை மாவட்டத்தில் எமது ஜெனரல் அனுர ஜெயசேகரவுடன் நாமும் இணைந்து இன்று மாலைக்குள் நிலைமை தொடர்பில் ஆராய எதிர்பார்த்துள்ளோம்.
දිස්ත්‍රික්කයේ තත්ත්වය සමාලෝචනය කරලා ඒ සඳහා ආහාර මැදිහත් වෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கு சமைத்த உணவுகளை பெற்றுக் கொடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிலர் உறவினர்களின் வீடுகளில் தங்கியிருக்கின்றனர்.
කලින් වගා ලබා දෙන වැඩ පිළිවෙල සමහර ඥාති පවුල්වල සහ සමහර ගෙවල් වල ඉන්න අයට වියලි ආහාර සම්බන්ධයෙන් වගා හානි අපි ඉක්මනින් හානි සම්බන්ධයෙන් ඉදිරිපත් වෙනවා.
அவர்களுக்கு உணவுப் பொதிகளை வழங்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதேபோன்று வயல் நிலங்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் தொடர்பில் ஆராய விவசாய அமைச்சர் நடவடிக்கை எடுத்துள்ளார். அது தொடர்பில் கலந்துரையாடினோம். கடுமையான மண்சரிவு அபாயம் நிலவும் பகுதிகளில் 63 குடும்பங்கள் இருக்கின்றன.
ඒ සම්බන්ධයෙන් සාකච්ඡාවක් කරා.
அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்வதற்கு நடவடிக்கை எடுத்தாலும் அவர்களில் சிலர் வீடுகளிலிருந்து வெளியேறுவதற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை.
අදිනා යාම සම්බන්ධයෙන් පවුල් 63ක් ඉන්නවා. අපි කට්ටිය ආරක්ෂිත ස්ථානවලට කැඳවන්න බැරුණත් සමහර අය නිවාස වලින් එළියට එන්න සූදානම් වෙන්නේ නැහැ.
நேற்றிரவு தவிசாளர்களும் போலீசாரும் அதிகாரிகளும் மக்களின் வீடுகளுக்கு சென்றனர்.
ඊයේ රාත්‍රියේ මේ විදිහට යටුවන් නිලධාරි සහ පොලිසිය අපේ සභාපතිතුමා ගිහිල්ලා මහත්මයා ගෙදර යන්න.
எனினும் 4 குடும்பங்களைச் சேர்ந்த மக்களையே வெளியேற்ற முடிந்தது.
නමුත් අපිට පවුල් 4ක් එළියට ගන්න පුළුවන් කමක් නෑ.
பாதிப்புகள் ஏற்படும் பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
අපි ජනතාවගෙන් ඉල්ලීමක් කරනවා ඒ අවදානම් පළාත් වලින් ඉවත් වෙන්න, ඔවුන් රැක බලා ගන්න, ඔවුන්ට අවශ්‍ය ආරක්ෂාව දෙන්න, ඔවුන් පෝෂණය කරන්න රජය උපරිමයෙන්ම කැප වෙනවා කියන පණිවිඩයත් අපි මේ මොහොතේ දෙන්න ඕනේ.
அவர்களை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் என்ற ரீதியில் முழுமையாக தலையீடு செய்வோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன்.
இதனிடையே நிலவும் இந்த சீரற்ற வானிலை காரணமாக எதிர்வரும் 3 நாட்களுக்கு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை பிற்போட்டுள்ளதாக அல்லது அந்த பரீட்சைகள் இடம்பெற மாட்டாது என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கிறது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே இன்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து நாளை மற்றும் நாளை மறுதினம் பரீட்சைகள் நடைபெற மாட்டாது என்ற விடயத்தை அறிவித்தார்.
මේ දිනවල දිවයින තුළ පැවැත්වෙන අයහපත් කාලගුණ තත්ත්වය හේතුවෙන් ප්‍රදේශ කිහිපයක් ගංවතුරෙන් යට
இந்த காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் நிலவும் அசாதாரண காலநிலையினால் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் பல வீதிகளில் போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. இதனால் இன்று நவம்பர் 27ஆம் திகதி, நாளை நவம்பர் 28ஆம் திகதி மற்றும் நவம்பர் 29 சனிக்கிழமை ஆகிய நாட்களில் நடைபெறவிருந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இந்த 3 நாட்களில் இடம்பெறாது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வளிமண்டலவியல் திணைக்களத்துடன் இணைந்து எதிர்வரும் வானிலை தொடர்பில் கலந்துரையாடியதில் ஞாயிற்றுக்கிழமைக்குள் இந்த நிலை வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் திங்கட்கிழமை முதல் சீரான வானிலை தொடருமாயின் இடையூறின்றி பரீட்சையை தொடர்ந்து நடத்தவும் தீர்மானித்துள்ளோம். இதனிடையே இடைநிறுத்தப்பட்ட பரீட்சைகளை டிசம்பர் 7ஆம், 8ஆம், 9ஆம் திகதிகளில் நடத்தவும் தீர்மானித்துள்ளோம்.
කල් දමන ලද විභාග දෙසැම්බර් 7, දෙසැම්බර් 8 සහ දෙසැම්බර් 9 දිනයන්හි පැවැත්වීමට දැන් කටයුතු සූදානම් කරලා තිබෙනවා.
நிலவும் மழையுடனான வானிலையால் அம்பாறை சாய்ந்தமரு கரைவாகு பற்று ஆற்றில் கார் ஒன்று வீழ்ந்ததில் 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். காரில் பயணித்தவர்கள் இராணுவத்தினரால் மீட்கப்பட்டு கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக நமக்கு அறிய கிடைக்கிறது. விபத்தில் சிறுமி ஒருவர் உள்ளிட்ட மூவரை உயிரிழந்திருக்கின்றார்கள். விபத்தில் 62 வயதுடைய கணவன், 59 வயதுடைய மனைவி மற்றும் அவர்களின் 6 வயதான பேரப்பிள்ளை ஆகியோரே உயிரிழந்திருக்கின்றார்கள். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை தற்போதைய அனர்த்த நிலைமை தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று காலை நடைபெற்றது. கடந்த 20ஆம் தேதி முதல் இன்று முற்பகல் 8:30 வரையான காலப்பகுதியில் பதிவான 140 அனர்த்தங்களில் சிக்கி 26 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மன்னிக்கவும், 31 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். பதுளை மாவட்டத்தில் 16 பேரும் கண்டி மாவட்டத்தில் 10 பேரும் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போதைய அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் சபை முதல்வர் பிமால் ரத்நாயக்க இன்றைய சபை அமர்வில் கருத்து தெரிவித்திருந்தார். அவர் கருத்து தெரிவிக்கும் போது இந்த உயிரிழப்புகள் 26 இருந்தது, தற்போது அது 31 அதிகரித்திருக்கிறது.
දැන් ජනාධිපතිතුමාගේ මැදිහත් වීමෙන් මේ මොහොතේ පාර්ලිමේන්තුවේ ඒ විපතට පත්වෙච්ච විශාල ප්‍රදේශවල
ஜனாதிபதியின் தலையீட்டில் பாராளுமன்றத்தில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடவுள்ளோம். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரையும் பாதுகாப்பு தரப்பினரையும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள பகுதிகளுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளோம். கடந்த 20ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி காலை 8:30 வரையான காலப்பகுதியில் மண் சரிவு மற்றும் ஏற்பட்டுள்ள அனர்த்தங்கள் தொடர்பான தகவல்களை வழங்குகின்றேன். இன்று காலை வரை 140 சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. எனினும் தற்போது அந்த எண்ணிக்கை 170 அதிகரித்துள்ளது. கௌரவ சபாநாயகரே, 26 மரணங்கள் சம்பவித்துள்ளன. அந்த எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்பட முடியும். காலையில் பதிவான தகவல்களையே கூறுகின்றேன். பதுளை மாவட்டத்தில் 16 பேரும், கண்டி மாவட்டத்தில் கடுகண்ணாவ பகுதியில் 6 பேர் அடங்கலாக 26 பேர் உயிரிழந்துள்ளனர். அதேபோன்று நுவரெலியா மாவட்டத்தில் தற்போது 4 பேர் காணாமல் போயுள்ளதாக தகவல் பதிவாகியுள்ளது. காலை வரை பதிவான மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் 190 இடங்களில் 147 இடங்களை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் அதிகாரிகள் ஆய்வுக்குட்படுத்தியுள்ளனர். காலை வரை பதிவான மண் சரிவு அபாயம் உள்ள 190 இடங்களில் 147 இடங்களை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் அதிகாரிகள் ஆய்வுக்குட்படுத்தியுள்ளனர். மேலும் சில இடங்களை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியுள்ளது. அதேபோன்று கிழக்கு மாகாணத்தில் பல வீதிகள் மூடப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 10 வீதிகளும், அம்பாறை மாவட்டத்தில் தற்போது வரை ஒரு வீதியும், திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு வீதியும் மூடப்பட்டுள்ளன. மூடப்பட்டுள்ள வீதிகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட முடியும். இறுதியாக ஒரு விடயத்தை கூற வேண்டும். அனர்த்தங்களை பார்வையிட செல்ல வேண்டாம் என பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். கடுகண்ணாவ பகுதிக்கு மக்கள் சென்ற வண்ணம் உள்ளனர். அனர்த்த நிலைமை தொடர்பில் அரசாங்கம் என்ற ரீதியில் முழுமையான தலையீட்டை செய்துள்ளோம். இவ்வாறான நிலைமை ஏற்படும் என்பதை அறிந்தமையினால் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னரே முன்னாயத்த செயற்பாடுகளை செய்துள்ளோம். ஜனாதிபதியுடனான இன்றைய கலந்துரையாடலின் பின்னர் ஏனைய நடவடிக்கைகளை எடுக்கவுள்ளோம்.
හිටියා මේ තත්ත්වය දන්නා නිසා දැන් අද ජනාධිපතිතුමාගේ සාකච්ඡාවෙන් පසු අපි බලාපොරොත්තු වෙනවා ඒකෙන් එන ක්‍රියාමාර්ගත් සමග ඉදිරි කටයුතු කරන්න.
இதனிடையே தொடர்ந்து பெய்து வரும் இந்த கனமழை காரணமாக பல வீதிகள் மூடப்பட்டிருக்கின்றன. மண் சரிவு, அதே போன்று மரம் முறிந்து வீழ்ந்த இந்த சம்பவங்கள் காரணமாக பல வீதிகள் மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அபாயமுள்ள வீதிகள் மூடப்பட்டிருக்கிறது. வடமத்திய மாகாணத்தில் பெய்து வரும் மழையினால் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதோடு வாகன போக்குவரத்தும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். இதனிடையே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வெள்ளத்தினால் பின்வரும் வீதிகள் மூடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீசார் சேச்சகர் FU ஊட்லர் தெரிவித்திருந்தார். அந்த வீதிகளுடைய விவரங்களை உங்களுக்கு அறிய தருகிறோம். புலனறுவ மட்டக்களப்பு வீதி மனம்பிட்டிய பகுதியிலிருந்து மூடப்பட்டிருக்கிறது. அதே போன்று புலனறுவ சோமாவதி வீதி சுங்காவில பகுதியிலிருந்து, அதே போன்று ஓயாமடுவ செட்டிக்குளம் வீதி முழுமையாக மூடப்பட்டிருப்பதாக நமக்கு அறிய கிடைக்கிறது. அனுராதபுரம் வாரியபுல வீதியில் திதுரு ஓயா பாலத்திற்கு அருகில் மூடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து எந்தெந்த பகுதிகளில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக தற்போது நாங்கள் அவதானம் செலுத்துவோம்.
பலத்த மழையினால் கொழும்பு கண்டி பிரதான வீதி நேற்றிரவு 10 மணி முதல் மறு அறிவித்தல் வரை பகல கடுகண்ணாப்பு பகுதியில் மூடப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் தீர்மானத்துக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மலையக மார்க்கத்திலான அனைத்து ரயில் சேவைகளும் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை நானுஓயா வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை கண்டி நுவரெலியா வீதி கரண்டியல்ல பகுதியில் மூடப்பட்டுள்ளது. கற்கள் விழும் அபாயத்தினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கண்டி மகியங்கனை வீதியின் 18ஆம் வளைவுக்கு அருகில் கற்கள் விழும் அபாயம் நிலவுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த வீதியை பயன்படுத்தும் போது அவதானத்துடன் செயற்படுமாறு சாரதிகளிடம் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை கொண்டுவட்டுவான் குளம் நிறைந்துள்ளதால் அம்பாறை இங்கினியாகல வீதி மூடப்பட்டுள்ளது. இதனால் சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தற்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல பகுதிகளிலும் தொடர்ந்து அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகி வருகிறது. நவகிரி குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்தமையால் குளத்தின் மதகுகள் 5 அடி வரை திறக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று போரத்தீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பல பகுதிகள் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. களுவாஞ்சிக்குடி வெல்லாவெளி வீதியினை ஊடறுத்து வெள்ளம் பாய்வதால் குறித்த வீதியூடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதேவேளை மண்டூர் வெல்லாவெளி பிரதான வீதியூடான போக்குவரத்தும் முற்றாக தடைப்பட்டிருக்கிறது. வெல்லாவெளி, புன்னக்குளம், வேத்துச்சேனை, கோவில் போரத்தீவு, வன்னி நகர், பட்டாபுரம், தம்பலவத்த உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ளம் நிறைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மாஞ்சோலை சேனை, ஆலிம் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு வெள்ள நீர் வீடுகளுக்குள் நிறைந்துள்ள காட்சிகளை இப்போது நாங்கள் பார்ப்போம்.
புத்தளம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையால் தப்போவ நீர்த்தேக்கத்தின் 18 வான்கதவுகள் தலா 4 அடி வரை இன்று திறக்கப்பட்டதாக நமக்கு அறிய கிடைக்கிறது. இதனால் வினாடிக்கு சுமார் 12,000 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது.
அழுத்கமவிலிருந்து பந்தரவுக்கு செல்லும் பழைய பாலம் நேற்றிரவு உடைந்து விழுந்துள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழையால் சேம்பலாண்டுவ ஓயா பெருக்கெடுத்துள்ளதுடன் 5 வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கடும் மழையால் பக்கியல்ல வீதியும் பல ஏக்கர் வயல் நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கடும் மழையால் மகாபலி கங்கை மன்னம்பிட்டிய பகுதியில் கொட்டலியவும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. காலி மாபலகம பிரதான வீதியின் பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கரையோர ரயில் மார்க்கத்தில் அழுத்கம ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள ஹெட்டிமுல்ல பகுதியில் இன்று அதிகாலை மரங்கள் முறிந்து விழுந்தமையினால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
When choosing a Damro sofa, there is no need to think twice. It's made with high resilience foam for lasting comfort and durability. Experience the full range of sofa models at Damro Mega Showrooms in major cities.
நிலவும் மழையுடனான வானிலையால் பதுளை மாவட்டத்தில் உள்ள 7 இடங்களில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 10க்கும் மேல் அதிகரித்திருக்கிறது. முழுமையாக 31 பேர் இறந்திருக்கிறார்கள். மேலும் 7 பேர் காணாமற் போயுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபா தபேரத்ன தெரிவித்தார்.
காணாமற் போனவர்களை தேடும் நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பதுளை மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். நேற்று முதல் பெய்து வரும் கனமழையினால் பதுளை மாவட்டத்தின் பல பகுதிகளில் மண் சரிவுகள், கட்பாறை சரிவுகள் பதிவாகி வருவதாகவும் அவர் கூறினார். பதுளை, மடுல்சீமை, கலவுட மற்றும் கஹட்டருப்ப உள்ளிட்ட பகுதிகளிலேயே இவ்வாறான நிலைகள் பதிவாகியுள்ளன. நிலவும் மழையுடனான வானிலையினால் வலிமடை மற்றும் ஊவா பரணகம பகுதிகளே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை குடா ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் பதுளையின் துணுவங்கிய பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் குறித்த பகுதியுடனான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் பதுளு ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் பதுளு சிறிகம கிராமம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. ஹாலியளவிலிருந்து கந்தை எதிர்வுக்கு செல்லும் வீதியில் உள்ள மூன்றாம் கட்டை பகுதியில் நேற்றிரவு பெய்த பலத்த மழையினால் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதுடன் மண்மேடும் சரிந்து விழுந்துள்ளது. தெமோதர வைத்தியசாலையில் நேற்றிரவு ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி ஆண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதனிடையே கடும் மழையினால் அடம்பிட்டிய பண்டாரவளை வீதி மூடப்பட்டுள்ளது.
கண்டி மாவட்டம் தொடர்பில் தற்போது நாம் கவனம் செலுத்துவோம். மண் சரிவினால் கண்டி மாவட்டத்தில் 4 காணாமற் போயிருக்கிறார்கள். 2 பேர் பாத்த ஹேவாஹெட்ட பகுதியிலும் 2 பேர் உடுதுமுற பகுதிகளிலும் காணாமற் போயுள்ளதாக எமக்கு அறிய கிடைக்கிறது. காணாமற் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நாடளாவிய ரீதியில் உள்ள கடற்பிரதேசங்கள் தொடர்பில் தற்போது நாம் கவனம் செலுத்துகிறோம். மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இதனால் பலத்த காற்று, கடும் மழையால் ஏற்படும் அனர்த்தங்களில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கடலுக்கு செல்வதை முற்றாக தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவர்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறது.
இதனிடையே கடும் மழையுடனான வானிலையினால் பல நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. மல்வத்து ஓயா, தெதுரு ஓயாவை சூழவுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ள நிலைமை தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கலாபாவையின் 2 வான்கதவுகள் தலா 17 அடிக்கு திறந்துவிடப்பட்டுள்ளன. தம்புள்ளை பகுதியில் பெய்து வரும் கடும் மழையினால் தம்புள்ளை இப்பன்கட்டுவ நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. பொல்கொல்ல மகாபலி நீர்த்தேக்கத்தின் 8 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனிடையே விக்டோரியா நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. நிலவும் சீரற்ற வானிலையினால் 4 மாவட்டங்களுக்கு மண் சரிவு தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பதுளை மாவட்டத்தின் ஹாலிஎல மற்றும் பசறை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், கண்டி மாவட்டத்தின் உடத்தும்பர, மினிப்பே, பகத ஹேவாஹெட்ட, மதத்தும்பர, தொழுவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், மாதுளை மாவட்டத்தின் விலுகமுவ, அம்பன்கங்க, கோரளை, உக்குவல, நாவுல, ரத்தோட்டை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட, நில்தண்டஹின்ன, வலப்பனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண் சரிவு தொடர்பில் சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முதலாம் கட்ட, இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கையும் அமலில் உள்ளது. இதற்கமைய பதுளை, கண்டி, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா, ரத்னபுரி மாவட்டங்களின் பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை அமலில் உள்ளது. கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, குருநாகல் மாவட்டங்களின் பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் முதலாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே நிலவும் மழையுடனான வானிலையால் ஏதேனும் விமான தாமதங்கள் அல்லது விமான ரத்துக்கள் உள்ளதா என்பது தொடர்பில் கட்டுநாயக்கவில் உள்ள சர்வதேச விமான நிலையத்திடம் நாம் விசாரித்திருந்தோம். எனவே தற்போது வரை அத்தகைய விமான தாமதங்கள் அல்லது விமான ரத்துக்கள் எதுவும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த கடும் மழை, இந்த பலத்த காற்று காரணமாக விமான சேவைகள் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா என்று நாங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திடமிருந்து நாங்கள் வினவிருந்தோம். அதற்கு அவர்கள் கூறிய பதில், இதுவரை எவ்விதமான அந்த விமான தாமதங்களோ எந்த விதமான மாற்றங்களோ செய்யப்படவில்லை, வழமை போன்று விமான சேவைகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இடம்பெறுவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு கடும் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் அதன் பணிப்பாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெளிவுபடுத்தினார்.
පවුල් 1158ක් සහ සම්පූර්ණ
1158 குடும்பங்களைச் சேர்ந்த 4008 பேர் அனர்த்தங்களை எதிர்கொண்டுள்ளனர். முப்படையினர், போலீசார், சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தினர் மற்றும் சுயேட்சை குழுக்கள் மக்களுக்கு உதவுவதற்காக தயாராக இருக்கின்றன. நேற்றிரவு முதல் போலீசாரும் முப்படையினரும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அவசர நிலைமைகள் ஏற்படுமாயின் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் 117 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பெடுக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
உங்களுக்கு உதவ நாம் தயாராக இருக்கின்றோம். விசேடமாக இந்த சந்தர்ப்பத்தில் வெள்ளத்தை பார்வையிட செல்வதை முற்றாக தவிர்த்துக் கொள்ளுங்கள். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை 2 நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இன்றும் அது தொடர்பான கலந்துரையாடல் நடைபெறுகிறது. காற்று மற்றும் வெள்ளத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் அவதானமாக செயற்படுங்கள். மண்மேடுகள் அதிகமுள்ள பகுதிகளிலேயே அதிகூடிய மரணங்கள் பதிவாகியுள்ளன. அவ்வாறான இடங்களில் உங்களது வீடுகள் அமைந்திருக்குமாயின் அவதானமாக செயற்படுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
එවැනි අවදානම් සහිත තැනක නම් ඔබේ නිවස පිහිටලා තියෙන්නේ, ඒ පිළිබඳ අවධානය යොමු කරලා කටයුතු කරන්න කියලා ඉල්ලා සිටිනවා.
தொடர்ந்து மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பல இடங்களில் 200 மில்லிமீட்டர், அதே போன்று பல இடங்களில் 150 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. பல இடங்களில் காற்றினுடைய வேகம் 50 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்ற நிலையிலே குறிப்பாக பாதுகாப்பை நாங்கள் கடைபிடிப்போம். அனர்த்தங்கள் இடம்பெறும் பகுதிகளுக்கு தயவு செய்து செல்ல வேண்டாம், பார்வையாளர்களாக செல்ல வேண்டாம் என்று கூறுகின்றோம். குறிப்பாக எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து உடனடியாக பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுமாறும் நாங்கள் அன்போடு மிக வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று குறிப்பாக சிறு பிள்ளைகளை இவ்வாறான அனர்த்தங்கள் இடம்பெறுகின்ற பகுதிகளுக்கு அனுப்ப வேண்டாம், பொறுப்போடு செயற்படுமாறு மீண்டும் நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு நாங்கள் தொடர்ந்து நியூஸ் ஃபர்ஸ்டூடாக இந்த வெள்ள நிலைமை தொடர்பாக உங்களுக்கு தொடர்ந்து தகவல்களை உடனுக்குடன் வழங்கிக் கொண்டிருப்போம். வீதி ஏற்பட்டுள்ள பாதிப்புகள், போக்குவரத்து தடை, மற்றது மண் சரிவு அபாய எச்சரிக்கை, அதே போன்று ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே இந்த அனர்த்த தொடர்பாக இடம்பெற்று வரும் கலந்துரையாடல், இது தொடர்பான அனைத்து தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடாக வழங்குவதற்கு காத்திருக்கிறோம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். எங்களுடைய குறுந்தகவல் மூலமாக உங்களுடைய கையடக்க தொலைபேசிக்கு நாங்கள் குறுந்தகவல்களை அனுப்பி வைப்போம். அதே போன்று நீங்கள் எங்களோடு இணைந்திருப்பீர்கள் என்று சொன்னால் www.newsfirst.lk என்ற எங்களுடைய இணையதளங்கள் வாயிலாக சென்றால் நீங்கள் சமூக வலைத்தளங்களிலே இது தொடர்பான காட்சிகள், அதே போன்று தெளிவுபடுத்தல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று எங்களுடைய சக்தி FM வானொலி சேவை, சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்ட் இணைந்து நாங்கள் இது தொடர்பான தெளிவுபடுத்தல்களை தொடர்ந்து உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது நியூஸ் ஃபர்ஸ்ட்.